நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒருவருக்கு எப்போது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு திருமணம் வந்து ரொம்ப தேடல்கள் அதிகமாயிருச்சு, எதிர்பார்ப்புகள் அதிகமாயிருச்சு. இதனால வந்து திருமணங்கள் தள்ளி தள்ளி போகுது. அந்த காலத்துல அந்த வயசுல திருமணம் நடக்கல அப்படின்னா அதனால வந்து ரொம்ப சிரமங்கள் ஆகுது. குழந்தை இல்லாமல் போகிறது, இல்லை லேட்டாக குழந்தைகள் கிடைச்சி அவங்கள வளர்க்குற வரைக்கும் இவங்க வந்து அந்த இளமையோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கல்யாணம் வந்து ஒரு குழந்தைகளுக்கு, நம்ம பசங்க பிள்ளைகளுக்கு ஆகலை அப்படிங்கும்போது கரெக்டான வயசுல அந்த பெற்றவங்களுக்கு ரொம்பவுமே வேதனைகள் கவலைகள் இருக்கத்தான் செய்யுது. சரி, அதனால வந்து எப்போ திருமணம் நடக்கும் ஒருத்தருக்கு அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடம் தான் திருமணத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி குடும்பத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் வந்து 2ஆம் இடம். இந்த 2, 7 இந்த இடங்கள்ல சனி, செவ்வாய், ராகு இந்த மாதிரி பாவகிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமே திருமணமானது நடக்கும். அப்படி பாவகிரகங்கள் இருந்தது அப்படின்னா அதுக்கு விதிவிலக்கு வந்து சுக்கிரனோட தசை நடந்ததுன்னா சீக்கிர திருமணமானது ஆயிரும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே திருமணத்துக்கான சரியான காலகட்டம்ங்கிறது நம்ம கோச்சாரத்துல குருபலமா சொல்றோம். அதாவது உங்க ராசிக்கு 2, 5, 7, 9 இந்த இடங்கள்ல குரு வரும்போது குருபலமாக சொல்றோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த டைம்ல வந்து மிதுனத்துல குரு பகவான் இருக்கிறாரு. இது வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு, துலா ராசிக்காரங்களுக்கு, தனுசு ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு குருபலமாக சொல்லப்படுது. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே திருமணம் நடக்கிறதுக்கு நல்ல ஒரு டைமாக கோச்சார ரீதியாக சொல்லப்படுது. ஆனா உங்க ஜாதக ரீதியாக, உங்க தசாபுக்தி ரீதியாக எப்ப திருமணம் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு 3, 7, 12 இந்த வீட்டின் அதிபதிகளுடைய திசையோ புக்தியோ நடக்கும்போது கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு 3ஆம் அதிபதி திசையில 12ஆம் அதிபதி புக்தியோ, இல்லை 7ஆம் அதிபதி திசையில சில 2ஆம் அதிபதி புக்தியிலையும் திருமணத்தை கொடுக்கும். ஏன்னா 2ஆம் இடம் வந்து குடும்பஸ்தானம். அதனால 2, 3, 7, 12 இந்த இடங்கள்ல உள்ள கிரகத்தினுடைய திசையோ இல்லை அந்த வீட்டின் அதிபதியுடைய திசையோ புக்தியோ நடக்கும்போது திருமணமானது கண்டிப்பாக ஒருவருக்கு கைகூடும். அதே சமயம் வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் விதிவிலக்காக சுக்கிரனுடைய தசா புக்திகள் நடந்தாலும் திருமணம் நடக்கும். சுக்கிரனுடைய தசை எந்த திசையாக இருந்தாலும், இப்போ 7ஆம் அதிபதி திசையில சுக்கிரன் புக்தி நடந்தாலும் திருமணம் கண்டிப்பா நடக்கும். 3ஆம் அதிபதி திசையில சுக்கிரன் புக்தி நடந்தாலும் நடக்கும். சரி, இப்போ ஒரு 4ஆம் அதிபதி திசை தொடங்கிடுச்சு, அது வந்து 10 வருஷம் நடக்குது. அப்ப திருமணம் நடக்காதான் அப்படின்னா அந்த 4ஆம் அதிபதி திசையில 3, 7, 12ஆம் அதிபதிகளின் புத்தியில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணமானது நடக்கும்.
வேற இந்த டைம் தான் வந்து திருமணத்துக்கான சரியான டைம். இப்போ 7ஆம் வீட்டில் சுபகிரகங்கள் இருந்ததுன்னா டக்குனே திருமணம் நடந்துரும். 7ல சுக்கிரனோ புதனோ அப்படியெல்லாம் இருந்ததுன்னா திருமணம் வந்து விரைவிலேயே நடந்துரும். சொந்தத்துல திருமணம் அப்படின்னா 7ல சுபர்கள் வலுவாக இருக்கணும். 7ல புதன் நின்னா சொந்தத்துல திருமணம் நடக்கும். 5ஆம் அதிபதி 7ல நின்னாலும் திருமணம் வந்து சொந்தத்தில் நடக்கும். 7, 2ல பாவகிரகங்கள் நிற்கும் போதுதான் அந்நிய பெண் நம்மளுக்கு வந்து மனைவியாக வருவாங்க. சில சமயம் ரொம்ப தூரத்துல இருந்தும் துணை வரக்கான அமைப்புகளை செய்யும். 2, 7ல பாவகிரகங்கள் இருக்கும்போது. ஆக நம்மளுக்கு திருமணம் அப்படிங்கிறது நீங்க வரன் பார்க்குற அப்படின்னீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல தசா புக்திகள் என்ன ஓடுதுன்னு பாருங்க. உங்களுக்கு வந்து 2, 7, 12ஆம் அதிபதிகளின் தசையோ புக்தியோ நடக்கும்போது அந்த டைம்ல வந்து கொஞ்சம் மும்முரமா பாருங்க. 2, 3, 7, 12ஆம் அதிபதிகளின் திசையோ புக்தியோ நடக்கும்போது, அந்த வீட்டில் நின்ன கிரகத்தின் திசையோ புக்தியோ நடக்கும்போது, சுக்கிரனுடைய திசையோ புக்தியோ நடக்கும்போது திருமணமானது கைகூடும். கோச்சாரம் அதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்ததுன்னா இன்னும் கூடுதலான நன்மைகளை செய்யும். இன்னொன்று வந்து ஏழரை சனி நடக்குது, திருமணம் தள்ளி வைக்கிறது, அஷ்டம சனியில திருமணத்தை தள்ளி வைக்கிறது, இதெல்லாம் சரி கிடையாது. ஏழரை சனி நடந்தாலும் கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ வந்து ஒரு 27 வயசுல ஒருத்தருக்கு ஏழரை சனி தொடங்குதுன்னு வைங்களேன். அப்போ வந்து 7.5 வருஷம் அப்படின்னம்னா நம்ம 34 வயசு வரைக்கும் நம்ம திருமணம் பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால வந்து ஏழரை சனி காலகட்டத்தில் தாராளமாக திருமணம் பண்ணலாம். அந்த திருமண வாழ்க்கை நல்ல விதமாகவே இருக்கும். கொஞ்சம் ஜாதக பொருத்தத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கறது ரொம்பவுமே முக்கியம். இன்னொன்று வந்து பொருத்தம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்தா போதுமான, நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாது. நட்சத்திர பொருத்தத்தை நீங்கள் வந்து ஒரு புக்கை வாங்கி வச்சோ இல்லை எத்தனையோ சாஃப்ட்வேர் இருக்குது, எத்தனையோ ஆப்புகள் இருக்குது, அதுலேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நட்சத்திர பொருத்தமும் முக்கியம்தான். ஆனால் 100% நட்சத்திரத்தின் வழியாக பலன்கள் நடக்காது. ஜாதக பொருத்தம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து 80% ஜாதக பொருத்தம் தான் முக்கியம். ஒரு 20% தான் நட்சத்திர பொருத்தம். நட்சத்திரத்துல ஒரு முக்கியமான ஒரு 4-5 பொருத்தம் இருந்தாலே போதும். ஜாதக வலுவாக இருந்ததுன்னா அவங்க ரெண்டு பேர்த்துடைய குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதனால ஜாதகம் ஒத்து போகணும். ரெண்டு பேர்த்துக்கு வந்து கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்கணும். ஒருத்தர் கோபக்காரன்னா இன்னொருத்தரும் கோபக்காரராக இருக்கணும். சாந்தமான ஆளை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா செட் ஆகாது. ஏன்னா கோபத்துக்கு கோபம் தான் சேரும். அந்த மாதிரி தான் உங்களுடைய லக்கணம் என்னவோ அந்த லக்கணத்துக்கு ஒத்து போகக்கூடிய இன்னொரு லக்கணம் உள்ள துணை தான் உங்களுக்கு துணையாக வந்தது அப்படின்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சுது, தெளிவாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.